எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரியை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க நம்ம தீபாவும் இந்து ஆவியும் சேர்ந்து. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இந்து வந்து யோசிக்கிறாங்க, இவ வந்து மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்த மாதிரி நாடகம் ஆடி வந்து கடைசியில் வந்து சாந்தி முகூர்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுறா. இவ இருக்கிற வரைக்கும் எழில் சுடரை வந்து சேர்த்து வைக்கவே முடியாது. அதுக்கு முதல்ல இவ வீட்டை விட்டு வெளில போகணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி, இவளை வீட்டை விட்டு துரத்துறது தான் ஒரே வழி அப்படின்னு வந்து இந்து ஆவி முடிவு எடுத்துகிட்டு தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம சொன்னாலாம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப சொல்கிற விதத்தில் சொன்னால் மனோகரி அவங்களே வந்து வீட்டை விட்டு போகிற விளக்கு பண்ணிடலாம் அப்படின்னோடனே எப்படி அப்படின்னோடனே அதை வந்து எழில் வாயால் சொல்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், காதை கொண்டா அப்படின்னு சொன்னேன். இங்கே யாரும் இல்லை, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்றப்ப ரகசியம் வெளியில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நீ போய் சாமியார் வேஷம் போட்டுட்டு வா, வந்தேன்னு வச்சுக்கயேன், அவள் இருக்கிறனால தான் இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவளை வந்து நம்ம கனகவல்லி அத்தை மூலமாகவே நான் வந்து வெளியில் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காலையில் வந்து சாமியார் வேஷம் போட்டுட்டு வந்துடுறாங்க நம்ம தீபா. தீபா வந்தோன்னே வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னோடனே, யார் நீங்கள் மாட்டுக்கு வந்து சொல்கிறீங்க, நேற்று வந்து நிறைய சிக்கல்கள் இந்த வீட்டில் வந்து நடந்துச்சு உண்மையா அப்படின்னு கேட்டோன்னே கனகவல்லி வந்து ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னா, இருங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஜாதக பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குது, இவங்களை பிரிக்கிறதுக்காக யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டில் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க, அது யார் என்னன்னு பார்த்தா தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து மனோகரி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, அந்த பொண்ணையே வீட்டில் வச்சுருக்கனால அந்த பொண்ணோட வந்து மனசு வந்து இது மாதிரி விஷயத்தெல்லாம் தடுத்து நிப்பாட்டுது, அவங்க கட்டம் தான் சரியில்லை அப்படின்னு மனோகரி மேலே வந்து பழியை போட்டுடுறாங்க. சரி, அவங்க இருக்கட்டும், முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், எழில் சொல்கிற நல்லா வாழணுங்கிறதுக்காக அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னோடனே எழில் வந்து இந்து உப்பு மூட்டை தூக்கிட்டு வந்து இந்த வீட்டை வந்து ஹாலை வந்து 3 ட்ரிப் சுற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் வந்து பரிகாரம் சொல்கிறீங்க, நீங்கள் உண்மையிலே சாமியார் தானா அப்படின்னு கேட்டோன்னா தீபாவுக்கு வந்து செம கோவம் வந்துருச்சு. இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு வந்து மிரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியல. 3 ட்ரிப்பு வந்து ஹாலை வந்து சுடரை சுற்றிட்டு வந்து எழில் சுற்றி முடித்தோடனே மனோகரியோட அப்பாவை வர சொல்லி, இங்கே பாரு எழில் மூலமாகவே இங்கே பாருப்பா அவள் இருக்கிறனால தான் வந்து சிக்கல்னு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து அவளை வந்து மனோகரியை வீட்டில் வச்சுருந்தா நமக்கு தான்ப்பா கஷ்டம், அவளோட மனசும் வந்து நல்லா யோசிச்சு பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சவளை வந்து வீட்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் அது அவங்களுக்கும் வருத்தமாக இருக்கும்ல, மனோகரியோட மனசையும் நம்ம நினச்சி பார்க்கணும்ல அப்படின்னோடனே உடனே வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா, அவளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, எனக்காக வந்து எவ்வளவோ செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அங்கிள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவங்கள பெங்களூர் அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க இந்து ஆவி. அதோட.